நடிகர் விஜய் காங்கிரஸ் சித்தாந்தம் கோட்பாடுகளை கொண்டவர். அவருடன் கூட்டணி வைப்பதற்கான சூழ்நிலைகள் ஏற்படலாம். 20-ஆம் தேதி மதியம் 3 மணி அளவில் போடியில் தமிழக மகிளா காங்கிரஸ் தலைவி சையத் ஹசீனா பேட்டி. தேனி மாவட்டம் போடியில் நடைபெற்ற ராஜீவ்காந்தி 80வது பிறந்த தினத்தை முன்னிட்டு அகில இந்திய மகிளா காங்கிரஸ் சார்பில் சிறப்பு ஊர்வலம் நடந்தது. இந்த ஊர்வலத்திற்கு தேனி மாவட்ட மகிளா காங்கிரஸ் தலைவி கிருஷ்ணவேணி சக்திவேல் தலைமை வகிக்க, மத நல்லிணக்க தினமாக கொண்டாடப்பட்ட இந்த ஊர்வலத்தில் பெண்களுக்கான 33% இட ஒதுக்கீடு குறித்து முழக்கங்கள் எழுப்பப்பட்டது. ஊர்வலத்தில் தமிழக மாநில மகிளா காங்கிரஸ் தலைவி சையத் ஹசீனா சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு ஊர்வலத்தில் பங்கேற்றார். நடைபெற்ற ஊர்வலத்தில் பெண்களுக்கு 33% இடஒதுக்கீடு குறித்து முழக்கங்கள் எழுப்பப்பட்டது. இந்த ஊர்வலமானது போடி வள்ளுவர் சிலை அருகே தொடங்கி பழைய பேருந்து நிலையம் வ.உ.சி. சிலை வரை ஊர்வலம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற பத்திரிகையாளர் சந்திப்பில் மாநில மகிளா காங்கிரஸ் தலைவி சையத் ஹசீனா தெரிவிக்கையில், விஜய் வரும் 22-ஆம் தேதி கட்சி கொடி அறிமுகப்படுத்த உள்ளார். அவர் கட்சி தொடங்கியதும் நீங்கள் அவருடன் கூட்டணி அழைப்பு விடுப்பீர்களா என பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு, 2005ஆம் ஆண்டு காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தியை நேரில் சந்தித்த நடிகர் விஜய் காங்கிரஸில் இணைய விருப்பம் தெரிவித்தார். நடிகர் விஜய் காங்கிரஸ் சித்தாந்தம் கோட்பாடுகளை கொண்டவர். அவருடன் கூட்டணி வைப்பதற்கான சூழ்நிலைகள் ஏற்படலாம். ஆனாலும் தலைமையிடம் முடிவெடுக்கும் என்று கூறினார். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு குறித்த கேள்விக்கு, தமிழ்நாடு போலீஸ் ஸ்காட்லாந்து யார்டு போலீசுக்கு அடுத்தபடியாக திறமை வாய்ந்தவர்கள். நடைபெறும் குற்றங்களை உடனடியாக கண்டறிந்து அதற்கு காரணமான நபர்களை உடனடியாக கைது செய்யும் நடவடிக்கை நடைபெற்று வருவதாக கூறினார். இந்த நிகழ்வில் காங்கிரஸ் பேரியக்கத்தின் தேனி மாவட்ட தலைவர் முருகேசன் உள்ளிட்ட மாவட்ட நகர ஒன்றிய அளவிலான நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.